வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூ கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகனே சண்முகனே சடாட்சரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலட்சுமி சொரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்தே. எல்லா புகழும் வாராகிக்கே. இன்னைக்கு நாம திருப்புகழோட இருநூற்றி பத்தொன்பதாவது பாடல் பார்க்க போறோம். முருகா, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க நீயே துணை. சேலும் அயிலும் தரித்த வாளை அடரும் கடைக்கண் மாதரை வசம் படைத்த வசமாகி சீலம் மறையும் பணத்தில் ஆசை இலை என்று அவத்தை காலமும் உடன் கிடக்கும் அவர் போலே காலும் மயிரும் பிடித்து மீவும் சில சிலகும் பிணக்கு நாளும் மிக நின்று அழைத்த விதம் ஆய காம கலகம் பிணித்த தோதகம் எனும் துவக்கிலே அடிமையும் கலக்கம் உறலாமோ ஏலம் இலவங்க வர்க்க நாகம் வகுளம் படப்பை பூகம் மருதம் தழைத்த கரவீரம் யாவும் அலை கொண்டு வைத்த காவிரி புறம்பு சுற்றும் ஏரகம் அமர்ந்த பச்சை மயில் வீரா சோலை மடல் கொண்டு சக்கரமால் வரை அறிந்த வஜ்ரபாணியர் தொழும் திருக்கை வடிவேலா சூர்முதிர் கிரௌஞ்ச வெற்பும் வேலை நிலமும் பகைத்த சூரன் உடலும் துணித்த பெருமாளே. இதுல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, எப்பயுமே அவர் சொல்றதுதான் முதல் அடிகள்ல வந்து முதல் சில அடிகள்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, முறையற்ற செல்வம், முறையற்ற சிந்தனை, முறையற்ற உறவு, முறையற்ற உணவு இவைகளை தடுக்கணும், தவி தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை சொல்லிட்டு அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஓகே, ஏலம் இலவங்க வர்க்க நாகம் வகுளம் படைப்பை பூகம் மருதம் தழைத்த கரவீரம். ஏலம் கிராம்பு வகை சுரப்புன்னை மகிழ மரத்தோட்டங்கள் கமுகு மருதமரம் செழிப்புள்ள தாமரை யாவும் அலை கொண்டு கைத்த காவிரி புறம்பு சுற்றும் யாவையும் தனது அலையில் அடித்து தள்ளி வருகின்ற காவிரி ஆறு வெளிப்புறத்தில் சூழ்ந்து செல்லும் அந்த அளவுக்கு வளமையா பசுமையா இருக்காங்களாம். ஏரகம் அமர்ந்த பச்சை மயில் மீரா வீரா, அதாவது திருவேரகம் என்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பச்சை மயில் வீரனே, சோலை மடல் கொண்டு சக்கரமால் வரை அறிந்த கற்பகச் சோலையில் உள்ள பூ இதழால் சக் சக்கரவாளகிரி ஆகிய பெரிய மலைகளின் சிறகுகளை வெட்டி தள்ளிய வஜ்ரபாணியர் தொழும் திருக்கை வடிவேலா, வஜ்ராயுதம் கொண்ட கைகளை உடைய இந்திரன் வணங்கும் திருக்கை வடிவேலனே, சூர்முதிர் கிரௌஞ்ச வெப்பு வேலை நிலமும் பகைத்த சூரன் உடலும் துணித்த பெருமாளே, அச்சத்தை நிரம்ப தரும் கிரௌஞ்ச மலையையும் கடலிடத்தையும் பகைத்த பகைத்து வந்த சூரனுடைய உடலை உடலையும் அழித்த பெருமாளே அப்படின்னு ரொம்ப அற்புதமான அழகிய பாடல். அடுத்து பாடல் எண் இருநூற்றி இருபது என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். தருவர் இவர் ஆகும் என்று பொருள் நசையில் நாடி வண்டுதனை விடு சொல் தூது தண்டகம் முதலான சரச கவி மாலை சிந்து கலி துறைகள் ஏசல் இன்ப தரு முதல் அதான செம்சொல் வகைப்பாடி மருவுகையும் ஓதி நொந்து அடிகள் முடியே தெரிந்து வரினும் இவர் வீதம் எங்களிடம் ஆக வரும் அதுவோ போதும் என்று ஒரு பணம் உதாசீனம் சொல் ம மடையரிடமே நடந்து மனம் வேறாய் உருகி மிகவாக வெந்து கவிதை சொல்லியே திரிந்து உழல்வதுமே தவிர்ந்து விடவே. நல் உபயபதமால் விளங்கி இக பரமும் ஏவ இன்பம் உதவி எனை ஆள அன்பு தருவாயே. குறுகினோடு நாரை அன்றில் இரைகள் அது நாடி தங்கள் குதிகொள் இளவாலை கண்டு பயமாக குரை கடல்களே அதிர்ந்து வருவது எனவே விளங்கு ஒரு மலையின் மேல் அமர்ந்த பெருமாளே அப்படின்றாங்க. இதோட பாடலோட விளக்கத்தை பார்ப்போம். ஓகே. நல் உபய பதமால் விளங்கி இக பரமும் ஏவ இன்பம் உதவி என்னை ஆள அன்பு தருவாயே அப்படின்றார். அதாவது ஆம், என உனது நல்ல இரு திருவடிகளிலும் ஆசைமே விட்டு விளங்கி இம்மையிலும் மறுமையிலும் பொருந்தும்படியான இன்பத்தை நான் பெற உதவி என்னை ஆட்கொள்ள அன்பு தருவாயாக. குறுகினோடு நாரை அன்றில் இரைகள் அது நாடி கொக்கினோடு நாரை அன்றில் என்றும் நீர் பறவைகள் இரையை விரும்பி தேடி தங்கள் குதிகொள் இளவாலை கண்டு பயமாக காவிரியின் நீர்நிலையில் குவிக்கின்றதை இளவாலை மீன்கள் கண்டு பயம் கொள்ள குரை கடல்களே அதிர்ந்து வருவது எனவே விளங்கு. அதாவது ஒலிக்கும் கடல்களே அதிர்ந்து வருவது போல் காவேரி ஆறு வந்து விளங்கும் குருமலையின் மேல் அமர்ந்த பெருமாளே, சுவாமி மலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. அற்புதமான பாடல். இப்போ இன்னைக்கு பார்த்த பாடல்கள் வந்து சுவாமிமலை முருகனை பற்றி பாடியிருக்காங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் ஸ்ரீ மீங் க்ளீங் கம் கும் கணபதி வரவரத சர்வ ஜென்ம ஸ்மணிய சுவாகா. எல்லா புகழும் வாராகிக்கே ஜெய் ஹனுமான். மேகம் சரணம் பஜ. வேல்மயிலும் சேவலும் துணை, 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 வேல்மயிலும் சேவலும்.